ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு கனடா வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்டா, வேலை தேடுபவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு விடயமும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சம்பள அதாவது மினிமம் வேஜஸ் என்ற ப்ரைஸ், அதாவது மினிமம் சேலரி எவ்வளோ கொடுக்க வேணும்ன்றதை விட அதிகரிப்பு எல்லாமே பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தாமதிக்காம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த கண்டென்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஆரம்பத்திலே ஒரு லைக் பண்ணிடுங்க. எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 லைக்ஸ் இந்த வீடியோக்கு வந்தால் இன்னொரு ஒரு நிறைய பேருக்கு இந்த வீடியோவை காட்டும். அதான் இந்த யூடியூப் அல்கோரிதம். அதனால லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி நம்ம சேனலில் நிறைய கனடா சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துல போயிட்டு செஞ்ச ட்ராவல் vlogs வீடியோக்கள் இருக்குது. மறக்காமல் அதையும் போய் நம்ம சேனலில் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்களோட வின்டர் முடிஞ்சு சம்மர் பகுதிகளில் நீங்களும் போய் அந்த இடங்களை போய் பார்க்குறதுக்கும் உங்களுக்கும் ஒரு வசதியாக இருக்கும். அதனால போய் நம்ம சேனலில் இந்த வீடியோ முடிய சேனலில் போய் அந்த வீடியோக்களையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வந்து மினிமம் வேஜஸ் இந்த ப்ரைஸ் இன்க்ரிமெண்ட்டை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்க்காம ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து பேசுவோம். கனடா தற்போது வேலை வாய்ப்புகள் அதிகரித்து வருவதாகவும் ஜனவரி மாதத்தில் மாத்திரம் 76,000 வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தகவல்கள் வெளியிட்டுள்ளன. இதனால் கனடாவில் வேலையின்மை வீதம் எதிர்பாராத விதமாக சரிவடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஜனவரி மாதம் வேலையின்மை வீதம் 6.6% பதிவாயிருந்த நிலையில் அதற்கு முந்தைய மாதத்தில் 6.7% பதிவாகி இருந்தது. அதாவது 1.1% வந்து குறைஞ்சிருக்கு என்றே சொல்லலாம். நிரந்தர ஊழியர்களுக்கான ஊதியம் கடந்த டிசம்பரில் இந்த எண்ணிக்கை 91,000 இருந்தாலும் தற்போது நெருக்கடியான சூழ்நிலையில் 76,000 வேலைவாய்ப்புகள் என்பன குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் என்றதாகவே கூறப்படுகிறது. மேலும் கடந்த ஆண்டை விடவும் இந்த ஆண்டு 15 முதல் 24 வயதிற்குள்ளப்பட்டவர்களுக்கான வேலைவாய்ப்பு 1.1% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பிரிவில் வேலையின்மை விகிதம் 14.2% 13.6% குறைவடைந்து இருக்கிறது. நிரந்தர ஊழியர்களுக்கான சராசரி மணி நேர ஊதிய வளர்ச்சி 3.7% இருந்தது. இது டிசம்பரில் திருத்தப்பட்ட 3.8% சற்று குறைவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிரந்தர குடியுரிமையுடன் வேலை. இதே வேளையில் கனடாவில் புதிய குடியேற்ற திட்டங்கள் மூலம் பிற நாட்டினருக்கு நிரந்தர குடியுரிமையுடன் வேலை கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் வந்து தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக அந்நாட்டின் குடியேற்றம் மற்றும் குடியுரிமை அமைச்சு மார்க் மில்லர் புதிய திட்டங்களை அறிவித்துள்ளார். திறமையான தொழிலாளர்களை நாட்டின் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ஈர்ப்பதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடா ஒன்டோரியோவில் ஒரு மணித்தியால நேர குறைந்தபட்ச சம்பளமாக 17.82 கனடிய டாலர்களாக அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதன் அடிப்படையில் அக்டோபர் 1ஆம் திகதி 2024 நிலவரப்படி ஒன்டோரியோவில் ஒரு மணித்தியாலத்துக்கு குறைந்தபட்சமாக 17.20 இருந்தது கனடா டாலர்ஸ். ஆனால் இப்போ வந்து 17.82ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. கனடாவில் நிலவும் பணவீக்கம் காரணமாக பொருளாதார போக்குகளுக்கு ஏற்ப ஊழியர் சம்பளத்தை மாற்றி அமைக்கும் நோக்குடன் இந்த சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு ஒன்டோரியோவில் உள்ள மதுபாசன சாலை ஊழியர்களின் சம்பளம் வேறுபட்டுள்ளதாக அமையும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஒன்டோரியோவில் உள்ள தமிழ் புரியும் மாணவர்களுக்கு குறைந்தபட்ச ஒரு மணி நேர ஊதியம் 16.2 கனடிய டாலர்களாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஓகே மக்களே, இவ்வளவு தான் இந்த ரெண்டு அப்டேட்டோட இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட 80% பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஏன் தான் தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதால தான் எனக்கும் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக வீடியோ தாரதுக்கும் எனக்கும் இதற்கும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது நான் வீடியோ செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த என்ன வீடியோ உங்களுக்கு தேவைன்னு சொல்லி அதையும் போடுங்க. மற்றது இன்னொன்று, நிறைய பேர் நிறைய கேள்விகள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. என்னால் நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்குது. ஏன்னா 1-2 கமெண்ட்ஸ்னா பரவாயில்ல, ஒரு 30,000 40,000 கமெண்ட்ஸ் கிட்ட நான் இன்னும் பதில் போடாமல் இருக்கிறேன். அவங்களுக்காக நான் செய்ய போகிறது என்னென்னு சொன்னால், சண்டேஸில் வந்து உங்களுக்காக ஒரு லைவ் போடுறேன். லைவ் ஒவ்வொரு சண்டேஸும் உங்களுக்கு லைவ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தயவு செஞ்சு லைவ்ல என்னட்ட கேள்விகள் கேட்கலாம், நான் உடனுக்குடியாக எல்லாருக்கும் பதில் சொல்லுவேன். லைவுக்காக எதிர்பார்த்துருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் லைவ் என்று போடுங்க. அப்போ பாவம் எத்தனை பேர் இந்த லைவுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லி அதனால் லைவ் என்று கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான சியோன் அந்த வீடியோ. சியர்ஸ் மக்களே.